Hi viewers, welcome to Nandhini's Pantry. Nandhini's Pantryயில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, அதாவது லேடிஸ்க்குனா ஆஃப்டர் பீரியட்ஸ்க்கு அப்புறம், அதாவது ருதுவான குழந்தைங்கள், லேடிஸ் வந்து மாதவிடாய் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சாதம் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடணுங்க. இடுப்புக்கு அவ்வளோ பலம். திருநெல்வேலி ஸ்பெஷல் உளுந்து பருப்பு சாதம் தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் சாதத்துக்கு 1/3 அளவு தோல் உளுந்து தான் எடுத்துக்கணும். தோல் உளுந்து இருக்கு பாருங்க, ஃபுல்லாக இது ஃபுல்லாக இந்த அளவு ஃபுல்லாக எடுத்துக்கணும். இதை வந்து இந்த உளுந்து நல்லா சுத்தமான உளுந்து தான். இதை நம்ம இங்கே ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதோட ஒரு ஸ்பூன் வெந்தயமும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதை நீங்கள் வேணும்னா வெந்தயம் கசக்கும்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாதத்தில் ஒரு 2-3 தடவை அந்த பெண்களுக்கு உண்டான அந்த மாதவிடாய் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சாதம் வந்து வாரத்தில் ஒரு தடவை 2 தடவை முன்னாடியும் பின்னாடியும் செஞ்சு தந்தீங்கன்னா இடுப்பெலும்பு நல்லா பலமாகும். கர்ப்பப்பை உடைய சுவர், அதை சொல்லுவாங்களே கர்ப்பப்பை வாய், அந்த சுவர்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆச்சுன்னா எந்த நோயும் வராது. தோலோடு இருக்கிற இந்த கருப்பு உளுந்து தான் சேர்த்துக்கணும். அதாவது இது கருகிடக்கூடாது, செவக்க வறக்கணும், வாசனையாக இருக்கணும். இந்த கருகிடுச்சுன்னா அந்த சாதத்தோடு சேர்த்து நம்ம வந்து வேக வச்சு நம்ம அந்த அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இதுக்கு மெயினாக என்னென்னா பச்சரிசி வச்சுக்கோங்க. பொன்னி அரிசி, பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி இருக்குல்ல, அதுதான் இதுக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு கொஞ்சம் நிறம் மாறணும். அந்த மாதிரி பக்கத்துலேயே இருந்து ரோஸ்ட் பண்ணி இது பண்ணி பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும், ஆனால் இதில் இருக்கிற சத்து வந்து அபரிமிதமானது. இந்த தோல் உளுந்தில் இருக்கிற சத்து, வெந்தயம், உடம்புக்கு குளிர்ச்சி. இந்த வெய்ய காலத்தில் இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு சாப்பிடணும். அதெல்லாம் என்ன பண்ணமா சாப்பிடக்கூடாது. இந்த நல்லா செவந்துருச்சு. இந்த சூட்லேயே வெந்தயத்தை போட்டுடலாம். அப்புறம் வந்து இதை வந்து லேசாக ரோஸ்ட் பண்ணால் போதும். வெந்தயத்தை ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சூட்லேயே அதுவே இதாயிரும். இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். இந்த அரிசியோட அரிசி, இந்த வெந்தயம், கருப்பு உளுந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த அரிசியும் கருப்பு உளுந்து வெந்தயம் சேர்ந்ததை வந்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சிடணும்.
இது சும்மா மேலாப்பில் வரைக்கும் தண்ணி வச்சுருக்கேன் நான். இதுக்கு வந்து நம்ம 2.5 டேரெக்டாக வைக்க போகிறோம். அதனால் வந்து லாஸ்ட்டாக தான் ஒரு 5 நிமிஷம் குக்கரை மூடி வச்சு பண்ண போகிறோம். அதனால் ஒரு 2.5 கப்பு 3 கப்பு அளவுக்கு, 2.75 கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். அது ஊறிட்டு இருக்கும்போதே தண்ணி நம்ம கொதிக்க வச்சுருவோம். நான் சொன்னேன்ல 2.75 கப்பு அளவு. இது ஒரு கப்பு விட்டாச்சு. 2, ஒரு 3/4 கப்பு. இது நல்லா கொதி வரணும், கொதி வரட்டும். இந்த மீன்வயல் ஒரு 2 பல் பூண்டு, 2-3 பல் பூண்டு, சின்ன பூண்டு நான் போட்டிருக்கேன் நான். இதோடு இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த அரிசியை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை குறைச்சி தீயில வச்சு அப்படியே வேகட்டும். நல்லா தண்ணி நல்லா வெந்து இது தண்ணி வற்றி வரும். அந்த சமயத்தில் வந்து நம்ம தேங்காய் பூ போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு இது பண்ணலாம். சாதம் நல்லா முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் தான் உப்பு போடணும். அதுவே தண்ணி குறைஞ்சி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். சிம்மில் தான் இருக்குது அடுப்பு. முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இதுக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தது, உப்பு இன்னும் கலக்கலை, சேர்த்தாச்சு. அப்புறம் இந்த 1/3 எதில் உளுந்து எடுத்தோமோ அதே அளவு தேங்காய். இது மிக்சியில் துருவுனனால அப்படி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் விசிலில் மூடி ஒரே ஒரு விசில் வச்சா போதும். ஏன்னா அடுப்பு குறைச்சி தீயில தான் இருக்கணும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விடணும். தேங்காய் வந்து நல்லா கலக்கணும். குக்கர் மூடி ஒரே ஒரு விசில், இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் தம் போட்ட மாதிரி விசில் போட்டணும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். ஒரே விசில் வந்துருச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுல்ல. கிளறிட்டு வச்சோம்ல, நல்லா இருக்குது. ரொம்ப குழையவும் இல்லை, ரொம்ப இதாகவும் இல்லை, நல்லாயிருக்கு. சர்வ் பண்ணிடலாம்ப்பா. ஃபஸ்ட் கிளாஸான உளுந்து பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து நோ ஆயில், என்ன சொல்ல, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக தொகையல், வடா அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். இல்லைன்னா குழம்பு இருந்தாலும் தொட்டுக்கலாம், அவாவா சௌரியம். நான் வந்து தேங்காய் தொகையல் அரைச்சிருக்கேன்.
வாவ், சூப்பர்மா.
சூப்பராக இருக்கும். இந்த யம்மியான ஹெல்த்தியான நோ ஆயில் டிஷ்ஷு உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த திருநெல்வேலி உளுந்து பருப்பு சாதம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
ஃபஸ்ட்டு வேற என்ன சாதத்தை மட்டும் பார்ப்போம். சூடாக இருக்குது. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. தேங்காயெல்லாம் போட்டுருக்கனால இந்த வெறும் உளுந்து பருப்பு இது அந்த மாதிரி இல்லாமல் அந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்டானது. அட்லீஸ்ட் மந்த்லி 2 தடவை 3 தடவையாவது நம்ம பண்ணி சாப்பிடணும். பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுங்க. பாய். தொகையிலோட இது நல்ல காரசாரமாக தொகையில் அரைச்சிருக்கோம்ல, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.